வணக்கம் நான் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தினுடைய தலைவரும் சமூக செயற்பாடு நீண்ட காலமாக செயற்பட்டு வரும் இன்பம் ஆகிய நான் இந்த மக்கள் மத்தியிலே இப்பொழுது பரபரப்பாக பேச கொட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான உடையம் குறித்து இன்றக இன்றைய நாள் இந்த ஊடகத்தினூடாக மக்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றேன் அதாவது டவுன் மக்கள் நீண்ட காலமாக தங்களுடைய அரசியல் உரிமைக்கான விடுதலை போராட்டத்தை பல்வேறுபட்ட வடிவங்களிலே எதிர்நோக்கி வந்த ஒரு சூழ்நிலையிலே கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு பிற்பாடு டவுன் மக்களுடைய அரசியல் உரிமைக்கான போராட்டம் ஜனநாயக வழியில் முன்னெடுக்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது அந்த வகையிலே இந்த பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை ஒன்றெடுப்பதாக கூறி தமிழ் மக்களுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக்கொண்ட தமிழ் தலைமைகள் இந்த மக்களை ஒவ்வொரு சந்த சந்தர்ப்பத்திலும் ஏமாற்றி தங்களுடைய தனிப்பட்ட அரசியல் இலாபங்களுக்காகவும் அல்லது பதவி மற்றும் வியாபார லாபங்களுக்காகவும் இந்த ஆட்சியிலே பங்கு கொண்டு தங்களுடைய நலன்களை தற்காத்து கொண்டார்களே ஒழிய ஆனால் மக்களுக்கான எந்த விதமான அரசியல் சாதகமான சூழ்நிலைகளை பெற்றுக்கொடுக்கவில்லை ஒரு பக்கத்தில் மக்கள் தங்களுடைய காணியுரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் மறுபக்கத்தில் இந்த இனழிப்பு யுத்தத்தினாலே தங்கள் பிள்ளைகளை உறவினர்களை காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்களை தேடி கண்டறிவதற்காக தொடர்ச்சியான போராட்டத்தை இன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு இந்த ஆண்டு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கைகளையோ அல்லாட்டி அவர்களுடைய துன்பது துயரங்கள்லையோ இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் கண்டும் காணாதமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள் விகாரைகள் அமைக்கின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய பொருளாதாரம் மற்றும் ஏனைய கட்டமைப்புகள் திட்டமிட்ட வகையில் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இது அனைத்தையும் கண்டும் காணாத தமிழ் தலைமைகள் இன்று தங்களுடைய புரி இன்னொரு நாடகத்தை அரங்கேற்றுகின்ற வடிவமாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கின்றார்கள் இவர்களோடு சேர்ந்து அரசியல் ஆய்வாளர்கள் பத்தி எழுத்தாளர்கள் என்ற ஒரு குழு உட்பட பொது வேட்பாளரை ஆதரித்து நிற்கின்ற ஒரு நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது இந்த பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு விடயமா அல்லது பாதகமான ஒரு விடயமா என்ற பிரதிவாதங்கள் அரசியல் வழியிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது இந்த சந்தர்ப்பத்திலே தான் ஒரு பகுதியினர் இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற ஒரு கருத்தை வைத்தும் மக்கள் மத்தியிலே தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் தென்னிலங்கை ஆட்சியில் இருக்கின்றவர்களும் சரி அல்லது எதிர்நிலையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளோ தலைவர்களோ இன்று வடக்கு நோக்கி அதிகப்படியான பிரயாணங்களை மேற்கொண்டு இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் தேர்தல் பிரச்சாரங்களை அவர்கள் முடுக்கிவிட்டு உள்ளார்கள் இங்கு தமிழ் மக்கள் மத்தியிலே அவர்கள் தங்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் விழும் என்ற ஒரு கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்து வருகின்றார்கள் ஆகவே இந்த பொது வேட்பாளர் நோக்கம் என்பது வந்து கேள்விக்குறியாக மாறுகின்றது குறிப்பாக நாங்கள் சொல்லப்போனால் இந்த அரசியல் வெளியில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் எந்தளவுக்கு சாத்தியப்படும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு அப்பாலே இந்த அரசியல் பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அரசியல் கட்சிகளின் தை அரசியல் தலைவர்களும் சரி இவர்கள் எதிர்காலத்திலே தமிழ் மக்களுக்கு உரிமைகளை ஒன்றெடுக்கக்கூடிய நேர்மையானவர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி ஏனென்று சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே எட்டாம் ஆண்டு இறுதிக்கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த தரப்பினர்கள் அது அந்த அதிலே அங்கம் வைத்த பிரதானமான சக்திகள் வந்து இந்த வேட்பாளர் பொது பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்றார்கள் இது மக்களுக்கு நாங்கள் இதை சொல்லி தெரிய வைக்க வேண்டிய அவசியம் அவசியமில்லை ஆனால் வரலாற்று அனுபவம் ஒன்று மக்களுக்கும் இருக்கின்றது அதனால தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் வந்து சவாலுக்குட்பட்ட ஒரு கட்டத்திலே அவர்கள் தோல்வியை தழுவுகின்ற ஒரு சூழ்நிலைமை உருவாகினது அப்போ ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதிக்கால பகுதியிலே அவர் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக ஒரு அந்நிய சக்தியினுடைய நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே செயற்பட்டு அவர்களும் முள்ளிவாய்க்காலுக்கு அழிவுக்கு துணை நின்ற தரப்பினர் என்பதுதான் என்னுடைய வாதம் இதை நாங்கள் பல தடவை வெளிப்படுத்தியிருக்கின்றோம் இந்த அரசியல் வழியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பானது வந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு துணை நின்றது என்பதை முதன் முதலாக கருத்து சொன்னவர்களும் நாங்கள் தான் ஏனென்று சொன்னால் எத்தனையோ பொது சிவில் அமைப்புகள் எத்தனையோ அரசியல் ஆய்வாளர்கள் கூட்டமைப்பை தூக்கி பிடித்து எழுதினார்கள் ஆனால் அந்த கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகள் பெறுகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருந்த நிலையிலே அது எங்களுடைய தேசிய நாளை உருவாக்கப்பட்ட அமைப்பு என்ற அடிப்படையிலையும் தாங்கள் ராணுவ ரீதியாக தோற்றுவிட்டோம் என்ற ஒரு ஆதங்கத்திலையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே என்னுடைய அரசியல் சக்தியாக அதை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அதிகப்படியான வாக்குகளை அளித்தார்கள் அந்த அதிகப்படியான வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த மக்களுக்கான சுயநிர்ணய அடிப்படையிலானதும் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை வென்றெடுப்போம் என்று கூறி தேர்தலை எதிர்கொண்டு மாபெரும் வெற்றி அடைந்தார்கள் அதே போல மாகாண சபை முதன்முதலான எலக் தேர்தல் இங்கே நடைபெற்ற பொழுது அதிலேயும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று அவர்கள் முன்னிலை அடைந்தார்கள் அப்பொழுது அந்த மாகாண சபையிலே ஒன்ற பிற்பாடு தமிழீழம் மலர்ந்து விட்டது என்று சொல்லி பரபரப்பாக செய்திகள் கூட வெளிவந்தது ஆனால் இவ்வாறு இந்த மக்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்த ஒரு நிலையிலே அந்த அரசியல் பலத்தை பலவீனமாக்கி மக்களை ஒரு ஏதிலியில் ஆக்கின வரலாறு இந்த கூட்டமைப்புக்கு இருக்கின்றது ஆகவே இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சில சக்திகள் வந்து கூட்டமைப்புக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாகவும் அதிலே செயற்பட்டவர்கள் வெளியேறினார்கள் அதே நேரத்தில் அரசியல் இந்த தமதேசிய தேசிய கூட்டமைப்பு கப் அப்பாலே வழியிலே நின்ற தமிழ் அரசியல் அபிலாசைக்கு எதிராக செயற்பட்ட நக்லஸ் தேவானந்தாவும் இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு துணை நின்ற ஒருவராக இருந்தாலும் சித்தார்த்தன் தலைமையினுடைய பிளாட் அமைப்பு வந்து அவர்களும் இந்த அரசாங்கத்தோடு ஒன்றிணைந்து முள்ளிவாய்க்கல் இனப்படுகொலைக்கு துணை நின்றார்கள் ஆகவே இங்கே மொத்தத்தில் இந்த துணை நின்றவர்கள் தான் முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்கு துணை நின்றவர்களே ஒரு பகுதியினர் தான் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்புகளையும் வந்திருக்கின்றார்கள் அப்போ பொது வேட்பாளர் கட்டமைப்புக்குள்ளே வந்தவர்கள் இந்த இன அழிப்புக்கு துணை நின்றவர்கள் அதே இன அழிப்பு முடிவடைந்த முள்ளிவாய்க்காலில் போய் வணக்கம் மரியாதை செலுத்தி தான் இந்த பொது வேட்பாளர் பணியை தொடங்கியிருக்கிறார்கள் இது ஒரு கட் ஒக்கங்கட்ட செயல் இரண்டால் அவர்களுடைய துணையின் பேராலே இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடந்த இடத்திலே அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் வணக்கத்தையும் செலுத்தி மரியாதை செலுத்தி தங்களுடைய பொது வேட்பாளருடைய ஆரம்ப பணியை தொடங்கி இருக்கின்றார்கள் அப்போ பல்வேறுபட்ட அதாவது போராளிகளுடைய தியாகத்திலேயும் பொதுமக்களுடைய ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுடைய மரண இழப்புக்கு இழப்புக்கும் மேலே நின்றுதான் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் ப பணியை ஆரம்பித்தார்கள் அப்போ அதுக்கு அவர்கள் துணை நின்றவர்கள் அதுக்கு நின்றுகின்றார்கள் இது ஒரு விஷயம் மற்ற பக்கத்தில் விக்னேஸ்வரன் ஐயா இந்த மக்கள் பேரவை என்றது உருவாக்குறது உருவாக்கினதில் நானும் ஒரு கிராமிய உழைப்பாளர் சங்கம் நானும் முக்கிய பங்கு ஆட்டியிருக்கிறோம் ஆனால் பொதுமக்கள் அந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய அங்குரார்ப்பண கூட்டத்திலே விக்னேஸ்வரன் ஐயாவுடைய தலைமையை நிராகரித்து முதன் முதலாக வெளியேறினது தமிழ் மக்கள் பேரவையை விட்டு வெளியேறினதும் தான் அப்போ அந்த இடத்திலே நாங்கள் விக்னேஸ்வரன் தலைமையை நிராகரித்து வெளியேறினது நாங்கள் முதல் முதலான சக்தி என்ற பக்கத்தில் இன்று நாங்கள் அதை இணைச்சி பெருமைப்படுகின்றோம் ஏனென்று சொன்னால் அதை முதன் முதலாக நிராகரித்தது நாங்கள்தான் இப்போ இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக பெருமையோடு சொல்லிக்கொள்ற ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடான காலப்பகுதியில் தௌ மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை முதன் முதலாக நிராகரித்ததும் நாங்கள் தான் விக்னேஸ்வரன் ஐயாவை முதன் முதலாக நிராகரித்ததும் நாங்கள்தான் அப்போ இங்கே அப்போ என்ற தலைமையில் உருவாக்கப்பட்ட தமிழ் மக்கள் பேரவை அவராலேயே அழிக்கப்பட்டது விக்னே அதை தலைமை வாங்கி வழிநடத்தியனவராலே அழிக்கப்பட்டது அப்போ ரெண்டாயிரத்தி பத்திலே பாரிய பலத்தை கொடுத்த மக்களை ஏமாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் மக்களுக்கு இன்னொரு பலத்தை கூடிய வகையில் கொடுக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட இந்த தமிழ் மக்கள் பேரவையை அளித்தது விக்னேஸ்வரன் ஐயா அப்போ இப்படிப்பட்டவர்கள்லாம் இந்த கூட்டமைப்புகள் இரண்டு உண்டு அதுக்குள்ளேயும் வந்து மல்லு கட்டி கொண்டிருக்கின்றார்கள் ரணிலுக்கு வாக்களிக்கணும் ரணில் வாழ்ந்தால் நல்லது சு சுமந்திரனுக்கு என்ன சசித்துக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்து சொல்லி ஒரு நாடகம் போய்க்கொண்டிருக்கின்றது அப்போ முள்ளிவாய்க்கால் அழிப்புக்கு ஆர் பின்னுக்கு நின்று செயற்பட்டார்களோ அவர்கள்தான் இந்த பொது வேட்பாளர் சக்திகளையும் பின்னுக்கு நின்று இயக்குன்றவர்கள திட்டத்தளிவான உண்மை அப்போ இராணுவ இராணுவ ரீதியாக நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்கால் அழிப்பை சந்தித்த நாங்கள் இந்த பொது வேட்பாளரால் எதிர்வரும் காலத்தில் நாங்கள் ஒரு அரசியல் முள்ளிவாய்க்கால் வாய்க்கலை சந்திக்க போகிறோம் என்பதுதான் என்னுடைய ஆணைத்தரமான கருத்து அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இராணுவ ரீதியான அழைப்பின் மூலமான ஒரு முள்ளிவாய்க்காலை சந்திச்சிருக்கின்றோம் இந்த வேட்பாளர் செயற்பாட்டிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் ஒரு அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்கால் அணி அழிப்பை நாங்கள் சந்திப்பதற்கு எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்றது என்னுடைய ஆணித்தனமான கருத்து அப்போ இந்த இராணுவ ரீதியான முள்ளிவாய்க்கால் அழைப்புக்கும் எணி நிகழப்போகின்ற அரசியல் ரீதியான முள்ளிவாய்க்கால் அழைப்புக்கும் ஒரே சக்தியெல்லாம் காரணமாக இருக்கின்றார்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் இனிமேலும் இருக்க போகிறார்கள் நிச்சயமாக அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை தரப்போகிறது இல்லை அதே போல தான் சிங்கள தலைவர்களும் வந்து எங்களுக்கு ஒரு நியாயபூர்வமாக தொன்மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கௌரவமான எந்த ஒரு தீர்வையும் அவர்களும் எதிர்காலத்திலும் இல்லை அப்போ இந்த இராணுவ ரீதியாக அளிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் இழப்பை தொன்மக்கள் ஈடுகொடுத்து அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களை அரசியல் ரீதியாக பலப்படுத்துவதன் ஊடாக நாங்கள் எங்களை உரிமையை ஒன்றெடுப்போம் என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த கூட்டமைப்புக்கு மக்கள் அதிகப்படியான வாக்கை அளித்தார்கள் அப்போ இதாக இராணுவ ரீதியான இன அழிப்பு என்ற வகையில் அல்லாடி இராணுவ இராணுவ ரீதியான முள்ளிவாய்க்கால் அளிப்பென்ற வகையில் எங்களால் மீள எழும்ப முடிந்தது ஏன்னாண்டா எங்களுக்கு ஒரு அரசியல் ஒளி வெற்றிடம் இருந்தது அடியால் அரசியல் பலம் இருந்த அதை நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது ஆனால் இதுவரை காலத்திற்கும் எங்களுக்கு இந்த பதினைஞ்சி ஆண்டுகளுக்குள்ளேயும் எங்களுக்கு இப்போ சாதமாக இருந்தது வந்து இந்த அரசியல் ஆனால் இந்த பொது வேட்பாளர்களுக்கு பின்னாலே ஏற்பட போகின்ற அரசியல் முள்ளிவாய்க்காலுக்கு பிற்பாடு நாங்கள் பல சகாப்தங்களுக்கு எழும்பி நிற்க முடியாத ஒரு இன அழிப்பொண்டு இங்கே ஏற்பட போகுது அதாவது இந்த அரசியல் முள்ளிவாய்க்காலால் நாங்கள் மக்கள் பல சகாப்தங்களுக்கே எழுந்து நிற்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் என்பது என்னுடைய காணித்தரமான கருத்து அப்போ இந்த வகையில் இந்த அதாவது இந்த தமிழ் தலைமைகள் இந்த த அரசியல் கட்சிகளுடைய வரலாற்று பின்னணியை நாங்கள் இந்த சூழல்ல மக்கள் விளம்பிக்கொள்ளும் இந்த விடயம் எங்களுக்கு வெற்றி அளிக்குமா சாத்தியப்படுமா என்றதை மக்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள் அது இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக ஒன்று யோசிச்சிருக்கோம் என்று சொன்னால் இந்த தேர்தல் களம் வந்து எங்களுக்கு நாங்கள் தமிழ்மக்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டவனும் சர்வதேசத்துக்கு காட்டவனும் தமிழ் மக்களுடைய அந்த ஒன்றுபட்ட நிலைமையையும் பொது வாக்கெடுப்பின் மூலமாக நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லலாம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் நாங்கள் அந்த இடத்துல ஒன்றை யோசிக்கணும் என்று சொன்னால் இந்த தேர்தல் களம் தெற்கில் இருந்து எங்களை அழைத்தொழித்த இனவாத சக்திகள் இங்கே சுதந்திரமாக வந்து தங்களுடைய தேர்தல் பரப்புரைகளை செய்து தமிழ் மக்களிடம் இருந்து வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் அதுக்குள்ளே இருக்கின்றது அப்போ இங்கு இதை நாங்கள் தெளிவாக பார்க்க இந்த வேட்பாளர் செயற்பாட்டிலே நாங்கள் முதலாவது தோல்வியை அடைந்திருக்கின்றோம் அதாவது இந்த அரசியல் போட்டியிலே அதாவது தெற்குக்கும் வடக்குக்கும் இடமான அரசியல் போட்டியிலே இன்று தெ தெற்கிலிருந்து வந்திருக்கின்ற அரசியல் தலைவர்கள் வந்து பெரும் எண்ணிக்கையான மக்களுடைய கூட்டத்திலே அவர்கள் கலந்து கொள்ளுகின்றார்கள் அப்போ இதை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும் என்று சொன்னால் இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்றவர்கள் தெளிவாக விளங்கணும் இது எங்களுக்கு முதலாவது தோல்வி அப்போ அடுத்த கட்டம் நாங்கள் எப்படி நிரந்தரமான அந்த ம அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறதுக்கு நாங்கள் சவாலை எதிர்நோக்க போகிறோம் இது சர்வதேச அளவில் எங்களுக்கு ஒரு பலவீனத்தை காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இருக்க போகின்றது அப்போ இந்த அடிப்படையில் ஒரு பக்கம் சசித்துக்கு ஆதரவாக சிலர் தங்களை காட்டிக் கொள்ளுகின்றார்கள் சிலர் ரணி ரணிலுக்கு சாதகமாக காட்டிக்கொள்ளுகின்றார்கள் அதில் குறிப்பாக சொல்ல போனார் இங்கே வட யாழ் மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அங்கஜன் ராமநாதன் மற்றும் டக்ளஸ் தேவானந்து அவர்கள் நேரடியாகவே ரணிலுக்கு ஆதரிக்கின்றார்கள் அப்போ தமிழ் மக்களுடைய கவன் கவுன் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு எதிராக இருக்கிற சிங்கள மக்கள் அதாவது சிங்கள மக்களை அளவுக்கு வளர்த்து விட்ட இனவாத சக்திகள் தெற்கிலே அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கின்றது சிலருக்கு அதே நேரத்தில் சில தெற்கில் இருக்கின்ற தலைவர்களுக்கு வடபகுதியிலே வாக்குகளை பெறுகின்ற அதிகப்படியான வாக்குகளை பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது அப்போ இவ்வாறான சூழ்நிலையிலே ஒரு திட்டமிட்ட ஒரு ராஜதந்திர ரீதியாக காய் நகர்த்தப்படுது